கூட சொன்னேன் குடியாளி கூட்டிட்ட முதலாளி நீதான் வேலைக்கு சேர்ந்துருக்க முத நாளு நீ நல்லா வேலை பார்த்த அப்படின்னா அம்பது ரூபா சேர்த்துருவேன் நீங்க அங்க முதலாளி தங்க முதலாளி வெள்ள மனோ உள்ள மொதலாளி நல்லா பாடுறமேன்னு நீ ஆமா முதலாளி என்ன சூப்பர் சிங்கர்ல கூப்ட்டாங்க அங்க போகாம இம்பத வரைக்கும் வந்துட்டேன் முதலாளி கூட விடுறேன் மேன் காலையிலே நீ சரிங்க என் கையில வேற காசு இல்ல வண்டி வேற இல்ல கை வேற நம்ம நம்ம இருக்கீங்க என்ன என்ன பண்றது செஞ்சிருவோம் அய்யோ இவனுங்களா இப்ப என்ன பண்ண போறாங்க தெரியலையே வேற பாக்குற இங்க வந்துட்டீங்களா நீங்க எங்க போனாலும் விட மாட்டீங்களாடா நீங்க போறா முதல்ல இங்க வந்து போறா முதல்ல என்ன அந்த சந்த என்ன மாமா திருச்சி பேசுற நம்மள அப்படியே போகணும் என்ன மாமா டேய் நீங்க நல்ல மாதிரி நடிச்சதெல்லாம் போதும் முதல்ல நீங்க கிளம்புறா நீங்க போங்கடா போங்கடா மாமா இப்ப வந்து ஒண்ணா பாக்கிறதுக்கு ஒண்ணு வரல எங்க வண்டி பஞ்சர் ஆயிட்டு அதுக்காக தான் வந்தோம் ஏண்டா வேற கடை இல்ல உங்களுக்கு இங்க தான் வந்து பஞ்சர் ஓட்ட வருவீங்களா போங்கடா ஆமா இங்க தான் சொல்ல முடியா இங்க தான் பஞ்சர் வண்டி பஞ்சர் ஆயிருக்கு அப்ப இங்க தான் சொல்ல முடியுமா எங்க போய் சொல்றது ஆமா ஒற்றியா இல்லை ஓன ஓரத்து சொல்லட்டுமா ஐயோ இப்போ நீங்கள் பேசுனா அவ்வளோதான் கேட்டுதான் இருந்தேன் வரப்ப வேலை சொல்லிட்டு வரேன்னா சொன்னேன் வேலை செய்ய மாட்டேங்கிற மதாளி இவங்களை பற்றி உங்களுக்கு தெரியாது இவங்க மோசமான பயலுங்க இவனுங்க அதெல்லாம் தெரியும் போய் பஞ்சர் போ சரி மதாளி ஏன்னே இங்கே பஞ்சர் விட்டுறதுக்கு எவ்வளோங்க இங்கே ஓட்டினா நூறுரூவாப்பா வெளியில் வந்து ஓட்டினா நூற்றம்பது ரூபாப்பா நூற்றி ஐம்பது ரூபாயா நான் வண்டியை தள்ளிட்டு வர முடியாது அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் கழட்டி ஒட்டி தர்றீங்களே சரிங்க இன்னைக்கு என்ன கொத்து விட ம் வாங்கடா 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 வாங்க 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 டேய் வாங்கடா வாங்கடா புடிங்கடா இது வாங்கி ஓட்ட தெரியுமா எப்படி ஓட்டுறனு ஓட்டு விட்டா நான்

பஞ்சரை ஓட்டில் இரநூறுவா காசு கொடுத்துட்டு போகிறானுங்க பரவாயில்ல நமக்கு ஐம்பது ரூபா நம்ம ஓனருக்கு நூற்றி ஐம்பது ரூபா ஓ ஆமாம் அவனுங்க வண்டியா நம்ம வண்டியா வண்டி எடுத்துகிட்டு போயிட்டானுங்க இரநூறுவா காசை கொடுத்துட்டு போயிட்டானுங்க என்ன ஒரே குழப்பமாக இருக்குது என்னன்னு தெரியலையே இருக்குது போ எப்படி போருக்கு போ வண்டி என்னாச்சுன்னு தெரியல நம்ம வண்டியில் வந்தோமா எப்படி வந்தோம்னு தெரியல

நான் சொல்ற கைய நாலு கிலோமீட்டர் போகுது போடு தையில தையில